மொத்தம் 23 எம்எல்ஏக்கள். உதயநிதி போட்ட புது ரூட். முதல்வருக்கு பேரிடியை இறக்கிய உளவுத்துறை, அதிரடியில் இறங்கும் அமலாக்கத்துறை. அதிமுக ஆட்சியை அகற்ற கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்காக தாங்கள் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தவித்து வருகிறார்கள் திமுக எம்எல்ஏக்கள். வாங்கிய பணத்திற்கு வட்டி கூட கட்ட முடியவில்லை. கட்சியில் மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, மன நிம்மதியோடும் இல்லை என போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள் 23 பேர். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பளித்தால் கூட போட்டியிட போவதாக இல்லை என அறிவாலயம் தலைமையிடம் நேரடியாகவே கூறிவிட்டார்களா. உதயநிதியை தூக்கி வைத்து ஆடுங்கள், அவர் கை நீட்டும் நபர்களை கீழே இறக்கி வேலை செய்து வெற்றி பெறுங்கள் என தங்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். இதை முதல்வர் காதுக்கு எடுத்துச் செல்லாமல் மூடி மறைத்திருக்கிறார்கள் சின்னவருக்கு வேண்டப்பட்டவர்கள். இதற்கிடையே இது குறித்து தலைமையிடம் முறையிட பல முறை முயன்றும் எதுவும் நடக்கவில்லை என மேலிட உறவுக்கார புள்ளிகளுக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்களாம் ஆளும் தரப்பினர் 23 எம்எல்ஏக்கள். அதிர்ச்சியடைந்த மேலிட உறவு புள்ளி டெல்டாவைச் சேர்ந்த ஒருவரிடமும் காவிரி கரையோர எம்எல்ஏ ஒருவரிடமும் என்னதான் நடக்கிறது என முழுமையாக விசாரித்திருக்கிறாரா. ஏரியாவில் ஒரு கண்மாய் கான்ட்ராக்டை கூட கட்சிக்காரனுக்கு வாங்கித்தர முடியவில்லை. பார் முதல் மணல் வரை எல்லாமே மாண்புமிகுக்கள் தான் ஏகபோக சுகமாக இருக்கிறார்கள். மேலும் சின்னவருக்கு நெருக்கமானவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட எங்களுக்கு கிடைப்பது இல்லை. நாங்கள் கடனை வாங்கி அறிவாலயத்திற்கு ஸ்வீட் பாக்ஸும் தேர்தல் நேரத்தில் பல ஸ்வீட் பாக்ஸுகளை இறக்கி வேலை செய்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு மாத சம்பளம் மட்டும்தான் கிடைக்கிறது. போதாக்குறைக்கு மாதா மாதம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்தச் சொல்லி எங்கள் தலையில் கட்டி விடுகிறார்கள். இது குறித்தெல்லாம் தலைமைக்கு எந்த விவரமும் தெரியவில்லை என குமுறியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் கட்சிக்குள் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறதா. மேலும் பல மாண்புமிகுகள் குறித்த முக்கிய ஆவணங்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்களா? அது தமிழகத்தில் நடைபெற்று வரும் கான்ட்ராக்ட் பற்றிதானா? யார் யாருக்கு எவ்வளவு ஸ்வீட் பாக்ஸ் போகிறது, எந்தெந்த மாண்புமிகுக்கள் வாங்குகிறார்கள், கோபாலபுரத்திற்கு செல்லும் ஸ்வீட் பாக்ஸ்கள் குறித்து பல ஆவணங்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்களா? இது முதல்வருக்கு கடும் ஷாக்கை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறையை கண்டு அஞ்சி இருக்கிறது அறிவாலயம். இதில் இது வேறையா என தலையில் கை வைத்திருக்கிறாரா முதல்வர்? அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இருந்து டெல்லிக்கு மத்திய பணிக்கு சென்றிருக்கும் முக்கிய 2 IAS அதிகாரிகளும் தமிழகம் குறித்து பல்வேறு ரிப்போர்ட்டுகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்களா?
ஏற்கனவே டெல்லியில் ஊழல் தொடர்பாக முதல்வராக இருந்தபோதே கெஜ்ரிவாலை தட்டி தூக்கியது அமலாக்கத்துறை. அதன் பிறகு அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது ஆட்சியையும் பறிகொடுத்திருக்கிறார். இதற்கு காரணம் மக்கள் பிரச்சனையை கையாளாமல் எப்போது பார்த்தாலும் மோடியை விமர்சிப்பதும் பாஜக உள்ளே வந்துவிடும் என கூறியதும் தான். மேலும் கெஜ்ரிவால் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். தற்போது தமிழகத்திலும் இதே நிலைதான் நீடிக்கிறது. அமலாக்கத்துறையின் வேட்டை விரைவில் நடைபெறவுள்ளது. யார் இதில் சிக்கினாலும் அவர்களின் பதவி என்பது பறிபோகவே வாய்ப்பிருக்கிறது. ஸ்டாலின் அரசு மீதும் மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். சட்டம் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் போது திருநெல்வேலியில் அல்வா சாப்பிட்டதை ப்ரமோட் செய்து வாங்கி கட்டி கொண்டனர் திமுகவினர். மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் விளம்பர மோகத்தில் உள்ள ஸ்டாலினுக்கு 2026இல் பாடம் கற்பிக்க டெல்லியும் சரி, தமிழக மக்களும் தயாராகிவிட்டனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.